பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பாஜக அதிமுக கூட்டணி அமைந்ததிலிருந்து அவங்களுடைய பிளானே என்னன்னா, உன் திருவாயை கொஞ்சம் எலெக்ஷன் முடியிற வரைக்கும் மூடிக்கிட்டு இருங்கடா சங்கிகளா. இங்க தமிழ்நாட்டில் எந்த அரசியல் நேரேட்டிவ் எடுக்கிறதா இருந்தாலும் அதை அதிமுக எடுக்கட்டும், நீங்க உங்க சேர்த்தி வச்சிருக்கிற இந்துத்துவ வாக்கை மட்டும் சிந்தாம செதறாம உள்ள கொண்டு வந்தீங்கன்னா போதும்,
மௌன குசு மாதிரி சத்தம் இல்லாமல் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிங்க.
அவ்வளவுதான். மேற்கொண்டு நீங்க எதுவுமே பேச வேண்டாம் அப்படிங்கிறதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய டீல்.
ம்.
நீங்க என்ன கவனிச்சீங்கன்னா அண்ணாமலை அதுக்கப்புறம் எந்த ப்ரெஸ் மீட் இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனும் வந்தால் நார்மலாக எல்லாரும் என்ன கேட்டால் எப்படி பதில் சொல்லுவாங்களோ அது மாதிரி சொல்லிட்டு போகிறது. அது ஒரு நேரேட்டிவை நாம் உருவாக்குவோம், இந்துத்துவா நேரேட்டிவ், BJP நேரேட்டிவ் உருவாக்குவோம் அப்படின்னு ஒன்று கிடையாது. உருவாக்குற நிலைமையும் இன்னைக்கு நாட்டில் இல்லை.
ம்.
பகல்காமில் தாக்குதல் நடந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்குங்கிறனால அவங்க அதை பற்றி பேசலை. இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு இடையில அண்ணாமலை டைம்ஸ் நவுடைய சுஷாந்த் சின்ஹாவுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவுடைய ஒரு சின்ன பைட் ஒன்றை காண நேர்ந்தது. அதாவது மோடியையும் மன்மோகன் சிங்கையும் ஒப்பிட்டு ஒரு பெரிய மெகா சைஸ் வடை ஒன்றை சுட்டார். அதாவது மன்மோகன் சிங் ஒரு நேர்மையாளராக இருக்கலாம், நான் அதை மறுக்கலை. மன்மோகன் சிங் ஒரு நேர்மையாளர்னா நாட்டில் நேர்மையாளர்களுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, பல பேர் நேர்மையாளர்களாக இருக்கிறார்கள். modi தான் நேர்மையாளராக இருப்பதோடு தன்னுடைய அமைச்சரவை முழுவதையும் ஊழலற்ற உன்னதர்களாக நேர்மையாளர்களாக வைத்திருக்கிறார், அப்படி பாதுகாக்கிறார். அதுதான் மோடிக்கும் மன்மோகன் சிங்குக்குமான வேறுபாடு, மற்ற ஆட்சியாளர்களுக்கும் பாஜகவுக்குமான வேறுபாடு.
வாழை மரத்தை வச்சா கூட எரிஞ்சிடும்.
ம் அப்படி வைத்திருக்கிறார். அதுதான் முக்கியமான வித்தியாசம்.
ம்.
பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறாங்களே, அதுதான் பிஜேபியுடைய கிரக்ஸ் அப்படின்னு அவர் சொல்றாப்புல.
அதான். ம்.
सर, मनमोहन सिंह जी का modi जी का डिफरेंस क्या है जी? मनमोहन सिंह जी नॉन करप्ट, मनमोहन सिंह जी व्यक्ति नॉन करप्ट, modi जी व्यक्ति नॉन करप्ट। डिफरेंस क्या है जी? Modi ji made other seventy six ministers also non corrupt. ये modi जी का डिफरेंस है। But Manmohan Singh ji could not control anybody. But you got to keep the system non corrupt. Two G scam का बेसिक कारण क्या है जी? Raja ji writes to Manmohan Singh, dear Prime Minister, vanakkam, mera leader ke saath mein baat kiya, blah blah blah, I believe in first come first serve auction. Manmohan Singh ji writes to Raja ji, no, I don't believe in this first come first serve auction, please don't do it. A cabinet minister overrules the Prime Minister and does first come first serve auction.
அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு மேட்டர், அதாவது டூ ஜி விவகாரத்தில் மன்மோகன் சிங் அந்த கோப்பிலேயே இது எனக்கு ஒப்புதல் இல்லை, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்பது அப்படின்னு அவர் சொன்னதாகவும், ஆராசா அவரை மீறி, பிரதமரை மீறி அந்த முடிவை அவர் எடுத்ததாகவும் அது வந்து இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
ம்.
மன்மோகன் சிங் ஊழலற்றவராக நேர்மையாளராக இருப்பதில் ஒன்றும் பெரிய அதிசயம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவருடைய அமைச்சரவை அப்படி இல்லை. அப்படி இல்லாமல் பாஜக மோடியை போலவே அத்தனை பேரும் மோடிகளாகவே இருக்கிறார்கள். அதையே தாண்டா நாங்களும் சொல்றோம். அதில் இருக்கக்கூடிய வடை என்னன்னா, மோடியையும் பாஜகவையும் ஊழலற்ற ஆட்சி நடத்துபவர்களாக கூச்சமே இல்லாம சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம பாராட்டணும்.
ம்.
உண்மையில பாஜக வெற்றி பெறக்கூடிய இடமும் அதுதான். இந்த உதாரணத்துக்காக எடுத்துக்கொண்ட இந்த டூ ஜிலேயே எடுத்துக்கங்களேன், அதற்கு பிறகு த்ரீ ஜி வந்தது, ஃபோர் ஜி வந்தது. எதுலேயுமே அரசுக்கு இவர்கள் குறிப்பிட்ட அந்த இழப்பு தொகை வந்து சேரவே கிடையாது. இவர்கள் இந்த ஊழலற்ற உத்தமர்கள், இவர்கள் அந்த பத்து வருடம் ஆண்டு இருக்கிறார்கள் என்றால் டூ ஜி விவகாரத்தில் இதுதான் மோசடி, முறைகேடு, இதனால் இவ்வளவு இழப்பு அப்படின்னு இவர்களால் நிரூபிக்கவே முடியவில்லை.
டூ ஜியே ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி போயிருக்கும்னா பல்லே பத பல லட்சம் போகணும்.
ம் இப்போ three G four G five G எல்லாம் எங்கே போகணும்?
five ஜிலாம் வந்து பத்து லட்சம் கோடி ரூபா போயிருக்கணும். ஏன்டா வந்து
எங்கடா போச்சு? போகலையே. போகலினா செருப்பாலேயே அடிப்பண்டா அப்படின்னு தான் மக்கள் சொல்லணும். ஆனால் சொல்லுவதில்லை. என்னன்னா, முதலில் இந்த வடை வடக்கே எப்படி செல்லுபடியாகிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதாவது பொருளாதார ஊழல்கள் அப்படிங்கிறவை ஒரு ஆட்சி அதிகாரத்துடைய லாபங்கள், அரசுடைய கொள்கை முடிவுகளில் இருக்கக்கூடிய ஊழல்கள் தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஊழல்கள். நம்ம அதை பற்றி விரிவாக இந்தியாவின் ஊழல் மிகப்பெரிய ஊழல்னே ஒரு எபிசோடு பண்ணியிருக்கோம். ஒரு கொள்கை முடிவு இடஒதுக்கீடு சம்பந்தமாக இந்த மாதிரியான முடிவுகளில் செய்யக்கூடிய ஊழல்கள் தான் இந்தியாவுடைய பெரும்பான்மை பகுஜன் மக்களை மன்னராட்சி காலத்தில் எப்படி சுரண்டி கொண்டே இருந்தார்களோ ஜனநாயகத்திலும் அதே மாதிரி சுரண்டி தின்னக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊழல்கள்ங்கிறது இந்த மாதிரி பாலிசி டிசிஷனில் எடுக்கக்கூடிய ஊழல்கள். பொருளாதார ஊழலால் திரட்டப்படக்கூடிய பணம் என்னவாகுது? நான் எந்த கட்சின்னே சொல்லலை, பிஜேபியவே கூட எடுத்துக்கோங்க. பாஜக பொருளாதார ரீதியாக செய்யக்கூடிய ஊழல் மூலமாக திரட்டக்கூடிய பணம், நீங்க இந்த பாண்டு, எலக்டோரல் பாண்டு இது மூலமாக வாங்குறாங்கல்ல, அது என்ன செய்கிறார்கள்?
போன வாரம் கூட வந்து ஒரு செய்தி வந்துச்சுல்ல, செமிகண்டக்டர் துறையில் முன்னனுபவமே இல்லாத ஒரு நிறுவனத்திட்ட வந்து பணம் வாங்கிட்டு உடனே வந்து கொடுத்துருக்காங்க.
ம் கொடுத்துருக்காங்க.
ஆ
இப்போ இந்த பணமெல்லாம் என்னவாகுதுன்னா, யாரோ ஒருவர் வைத்துக் கொள்வதில்லை, பார்ட்டி கிட்ட வைத்து அதை கடைமடை வரை அந்த கட்சிக்குள்ளேயே பாய்ச்சி இந்தியா முழுக்க தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அந்த பணத்தை செலவு செய்கிறார். எப்படியோ இந்த பொருளாதார ஊழல் மூலமாக திரட்டப்படுகிற பணம் இந்த நாட்டுக்குள்ளேயே சுத்தி வருகிறது.
சுற்றி சுற்றி வரும்.
இதனால் குறைந்தபட்சம் அந்த கட்சியில் இருப்பவர்களாவது பயனடையக்கூடிய அளவில் அது சுத்திக்கிட்டு இருக்குது.
இப்போ அண்ணாமலை வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வாங்கியிருக்காருங்கிறாங்க.
ஆ
அது அவர் வே ஒரு பொறுப்பில் அந்த காலகட்டத்தில் மேலேருந்து வாங்கின காசு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாங்கிறாங்க.
ஆ
அதுக்கு தான் இப்போ கணக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்லுவாரு, நம்ம கட்சி காரியகர்த்தாக்கள் பல பேருக்கு தொழில் அமைச்சு கொடுத்துருக்கேன் பாருங்க, எல்லாம் என்ன என் பேர்ல வச்சிருக்கேன், நம்ம ஆளுக்கு தான் புழங்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு அவர் கணக்கு காட்டுவார்.
ம். ஜெய் ஸ்ரீராம். ம்.
வெரி குட் அப்படின்னு அவர் மேல இருந்து சொல்லிடுவாங்க. இதுதான் பொருளாதார ஊழல்களுடைய நிதர்சனமான நிலைமை. ஆனால் கொள்கை ஊழல்கள் ஒரு தலைமுறையுடைய வாழ்வையே அழித்துவிடும். நீங்க யோசிச்சு பார்த்தா என்னுடைய இளமை பருவம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் முழுக்க முழுக்க பாஜக ஆட்சியிலே இருந்திருக்குங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு மனிதனுடைய பிரைம், நானா உழைத்தோ தொழில் செய்தோ முன்னேறணும்னு நான் ஒன்று நினைப்பு வைத்திருக்கேன்னா என்னுடைய காலம், இளமை காலம் முழுவதும் பாஜக ஆட்சியிலே போகுது. இது வந்து மீள திருத்தவே முடியாத ஒரு சிக்கல் விஷயம்.
மீட்க முடியாத ஒரு விஷயம்.
ஒரு தலைமுறையுடைய கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட கனவுகள் அத்தனையும் சிதைக்கப்படுவதற்கு இந்த பதினைந்து ஆண்டு காலம் போதுமானதா இருக்கும். இதுதான் திருத்தப்பட முடியாத இழப்பு. இந்த ஊழலை செய்வதற்குத்தான் அவர்களுக்கு அதிகாரம் தேவைப்படுகிறது. அந்த அதிகாரத்தை அடைவதற்கு ஒரு காரணியாக பணம், அவர்களுக்கு பிரதானமா பணம், அதற்கப்புறம் மதவாதம், இப்படி பல இருக்கிறதுனால அந்த காரணத்துக்கு, தேர்தல் வெற்றிங்கிற காரணத்துக்காக தான் இந்த பணத்தை வந்து அவர்கள் அடைய விரும்புகிறார்கள். பணத்தையும் ஊழல் மூலமாக தான் அவர்கள் திரட்டுகிறார்கள். இந்திய வரலாற்றில் இந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் நடப்பதை போன்ற ஊழல் வரலாற்றில் வேறு எப்போதுமே நடந்ததில்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்திய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை வீழ்ச்சியடைய வைத்து அவருடைய வரிப்பணத்தை நேரடியாக குஜராத்தி கார்ப்பரேட்டுகளுக்கு திருப்புகிறார்கள், கார்ப்பரேட்டுகளுடைய சொத்தாக மாற்றுகிறார்கள், உலக பணக்காரர்கள் வரிசையில் அவர்களை அமர வைக்கிறார்கள். நியாயத்துக்கு இந்தியாவில் வரி கட்டக்கூடிய ஒரு குடிமகனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அதானிங்கிற பேரை தமிழ்நாட்டில் எவனாவது ஒருத்தன் கேள்விப்பட்டிருப்பானா? குஜராத்தை தாண்டி அப்படி யாரை தெரியுமா? அதாவது குஜராத்திலேயாவது தெரியுமா? அப்போ பத்தே ஆண்டுகளில் ஒருவன் உலக பணக்காரர் வரிசையில் போய் உட்கார்றான்னா அவனுடைய சொத்து மதிப்பு யாரால் உருவானது? யார் ஒவ்வொரு நாட்டுக்கும் கூட்டிட்டு போய் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கிறது? இது எல்லாம் மறைத்து ஒழித்தா நடக்குது, பட்டவர்த்தனமா இந்தியாவில் நடக்குது. இத்தனைக்கும் பிறகும் அவருடைய அந்த உலக பணக்காரர் வரிசையில் அவர் போறாருன்னா இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் இது இந்தியனுக்கு பெருமைடா, அம்பானியும் அதானியும் உலக பணக்காரர்கள் வரிசையில, கொரோனால நாடே துவம்சமாய் உலகமே கவுந்து கிடக்கும் போது இவங்க ரெண்டு பேர் சொத்து மதிப்பு மட்டும் போகுது, இதெல்லாம் நமக்கு பெருமை இல்லையா அப்படின்னு இவர்களால சொல்ல முடியுது.
ம். பிச்சுக்கிட்டு போச்சு. ம்.
இன்னொன்னு, ஜிஎஸ்டி வசூல் இருக்குல்ல, உலகத்துல எந்த நாட்டிலேயாவது உன்னிடமிருந்து வரி வசூல் செய்திருக்கிறதுல நான் ஒரு சாதனை பண்ணியிருக்கேன்னு மக்கள்கிட்ட அந்த அரசாங்கம் போய் சொல்ல முடியுமா?
ம்.
இந்த மாநிலத்திலிருந்து அதிகமா எடுத்திருக்கமா, அந்த மாநிலத்திலிருந்து அதிகமா எடுத்திருக்கமான்னு பெருமையா ஊடகங்கள்ல ஒரு அரசாங்கமே கூவி கூவி அதை ஒரு சாதனையாக சொல்லக்கூடிய அவலத்தையும் இங்க தான் பார்க்கிறோம். இது எப்படி சாத்தியம்? அதாவது பாஜக இஸ்லாமியர் மற்றும் சூத்திரர்களுக்கு எதிரான கதையாடல்கள் மட்டுமே எதிர்க்கட்சிகள் பேசும்படி வைத்துக் கொள்கின்றனர். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஊழலை இங்கு எவரும் பேசுவதில்லை. அப்படி பேசாமல் இருப்பதற்கு தான் எதிர்க்கட்சிகள் மீது தொடர்ச்சியான ஊழல் புகார்களை இடி, ஐடி போன்றவற்றை வைத்து ரெய்டு நடத்துவது, அது தொடர்பான வழக்குகளில் அவர்களை சிக்க வைப்பது, அதற்கு அவர்களை பதில் சொல்ல வைப்பது. தமிழ் இந்தியாவில் ஊழல் இருக்கான்னா ஊழல் இருக்கு. எப்படி இருக்கு? வழக்கு நடக்குதுல்ல, காங்கிரஸ் மேல வழக்கு நடக்குது, ஆம் ஆத்மி மேல வழக்கு நடக்குது, திமுக மேல வழக்கு நடக்குது, திரிணாமுல் மேல வழக்கு நடக்குது. இவரெல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஊழல் செய்து தடுக்கிறது தான் ஒன்றிய அரசுடைய வேலையா இருக்குது. அப்போ ஊழலை ஒன்றிய அரசு ஒழித்துக் கொண்டிருக்கிறது.
ம். அவர் வாயில வந்து நிப்பில் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
உட்கார்ந்திருக்கார்.
ம்.
பாஜக அரசுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு நீங்க ஒரு காங்கிரஸ்காரனிடமோ ஒரு இந்தியா கூட்டணியை சேர்ந்த எந்த கூட்டணி தொண்டனிடமோ போய் கேட்டீங்கன்னா அவன் எளிமையாக சொல்லக்கூடிய பட்டியல் ஒன்று போடு அப்படின்னு சொன்னீங்கன்னா மதவாதம், சிறுபான்மையினர் வெறுப்பு, பார்ப்பன ஆதிக்கம்னு அவன் கட்சியுடைய அரசியல் கண்ணோட்டத்துக்கு ஏற்ப ஒன்று சொல்லுவான். இதைத்தான் பாஜக விரும்புகிறது. அதாவது அவர்களது பட்டியல், அதாவது பாஜகவை எதிர்ப்பவர்களுடைய அரசியல் பட்டியல்லையே, பாஜக மீதான பிரச்சனைகளின் பட்டியல்லையே ஊழல் மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்படி ஊழல் என்கிற டாபிக், பாஜகவின் ஊழல் என்கிற டாபிக் பின்னால் தள்ளப்படுவதை பாஜக எப்போதுமே விரும்பும்.
அதாவது
ஹிண்டன்பெர்க் அறிக்கையாகட்டும்,
அதாவது ஒரு ரவுடி இருக்கான்னா ரவுடி வந்து கொலையும் பண்ணுறான், கொள்ளையும் அடிக்கிறான் அப்படிங்கும்போது நகையை பிடுங்குறதோ அடுத்தவனுடைய சொத்தை பிடுங்குறதோ பெரிய பெரிய குற்றமாக கருதப்படாது.
ம்
அவன் யார் சிக்கினாலும் அவன் கொலை பண்ணுறான்ப்பா, அப்போ பெரிய கொலைகாரன்ப்பா, பயங்கரமான ஆள்ப்பா இது அப்படிங்கிற மாதிரி இந்த பேச்சு தான் இருக்கும்.
வீராதி வீரனப்பா,
இதுதான் வந்து இந்த பட்டியலில் வர்றது. அப்போ இவனுடைய மதவாதம், சிறுபான்மை வெறுப்பு, அங்கே தாக்குதல், பசு குண்டர்கள் போய் வைத்து கொண்டு அராஜகம் பண்ணுறது, இதுதான் பட்டியலில் வருமே தவிர இவங்க செய்யக்கூடிய ஊழலுங்கிறதே வந்து அந்த லிஸ்ட்லேயே கடைசியில் போயிடும்.
அப்படி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அண்ணாமலையால வந்து உட்கார்ந்து இவ்வளவு பெரிய வடை இத்த தண்டி எப்படிம்பாங்கல்ல.
ம் மாதம் எட்டு லட்ச ரூபா செலவாகுதுங்க வீட்டுக்கு, ஃப்ரீயாக நண்பர்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியுது, மக்கள் காதலே செய்ய முடியுது.
ம் ம் இன்றைக்கு அதிமுக போன்ற கட்சிகள் நாங்க யாருடன் கூட்டணி வைத்தால் என்ன, அது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்களே.
ம்
அதாவது பாஜகவுடன் கூட்டணி என்பதல்ல பிரச்சனை, வேற ஆப்ஷனே கிடையாது. திமுக காங்கிரஸோடு கூட்டணி வைத்து விட்டால் நாங்கள் இன்னொரு தேசிய கட்சியான பாஜகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும், அது ரொம்ப நார்மல். அப்படி ஒரு காலம் முன்ன இருந்துச்சு.
ம்
அதிமுக காங்கிரசுடன் கூட்டணி வைத்தால் திமுகவுக்கு வேற ஆப்ஷனே இல்லை என்கிற ஒரு நிலை ஒரு தடவை வந்து ஒரு முறை வந்திருக்கிறது. அந்த காலமும் இதுவும் ஒன்றா அப்படின்னு ஒண்ணு பார்க்கணும். நேற்றைய பாஜக என்பது அதற்கு முந்தைய காங்கிரஸோடு ஒப்பிடப்பட வேண்டியது. அப்படி பார்த்தா திமுக காங்கிரசுடனே கூட்டணி வைக்க முடியாது.
ம்
இன்றைக்கு திமுகவின் இயல்பான கூட்டணியாக காங்கிரஸ் எப்படி கருதப்படுகிறது? காங்கிரசுடைய தலைமை திமுகவின் கொள்கைகளை ஏற்க தொடங்கியதால், திமுகவிடன் கொள்கை எதிரிகளை அதுவும் எதிர்க்க தொடங்கியதால் இன்றைக்கு திமுகவும் காங்கிரசும் ஓரணியில் இருப்பது என்பது ரொம்ப இயல்பு அப்படின்னு மக்கள் மத்தியில் அதற்கு ஒரு ஏற்பு உண்டாகுது.
ம்
நாளைக்கு ராகுல் காந்தி அரசியலை விட்டு சென்று விட்டால் காங்கிரஸ் பழைய காங்கிரஸ் ஆகிவிடாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம்
அப்போ ஒவ்வொரு அரசியலையும் அன்றன்றைய காலகட்டத்துடைய நியாயங்களோடு அணுகணும். இன்றைய modi ஷா கால பாஜகவுடைய தன்மையை புரிந்து கொள்வதற்கு இன்னொரு பழைய நேர்காணல் ஒன்று உதவும். அதாவது அத்வானியுடைய நேர்காணல். அதில் அவர் அத்வானியிடம் கேட்கப்படக்கூடிய கேள்வி என்பது, தொண்ணூறுகளில் இந்த பேட்டி தரப்படுகிறது, பாபர் மசூதி இடிப்பு தொடர்பான கேள்விகளை அவர் எப்படி அணுகுகிறார் என்பதை பாருங்கள். அதாவது அவருடைய டோன் என்ன, அவர் எதையெல்லாம் அட்மிட் பண்ணிக்கிறார், அவர் பதில் சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறாரா அல்லது modi ஷாவை போல அகங்காரத்தோடு பேசுகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பேட்டிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்.
Did you feel that this is a terrible mistake?
No, not the movement.
No, the demolition.
Yes, it's a terrible mistake, no doubt about it. In fact, I, I, I um, first asked uh, Uma to go and Pull them down and tell them not to do it. Then when she came back and she told me that there are people on the top who are speaking Marathi, they are not following me. I sent Pramod. Pramod went there and he also came back disappointed. And then I told the police officers who were with me that I would like to go there. They said, no, we will not allow you to go. We could not see the whole thing every...
But would you also say, in a way, self-critically, that it was a failure of leadership, that you were playing with fire that got out of control?
It is a failure, of course. I would not deny that. And, and, and uh, I, I remember the R S S uh, leader, Raju Bhaiya, who was not there on the spot. His statement the next day said three things. Firstly, I condemn this demolition. Secondly, it is, the words that he used were, it is against the ethos of the Sangha Parivar. And third, it has been a damage inflicted on our cause.
Babri மசூதி இடிக்கப்பட்டதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்டா, நான் இந்த மூமெண்ட்டை தவறென்று சொல்ல மாட்டேன், ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்கிற இந்த இயக்கத்தை தவறென்று சொல்ல மாட்டேன். ஆனால் டெமாலிஷன் வந்து ஒரு டெரிபிள் மிஸ்டேக் தான், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், யாராலையும் மறுக்க முடியாது. இது அத்வானி சொல்லுகிறார். முதலில் நான் உமாபாரதியை அங்கு அனுப்பினேன், அங்கெல்லாம் மராத்தியில பேசுறாங்க, நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லுது. பிரமோத் மகாஜனை அனுப்புகிறேன், அவரும் வந்து கையறு நிலையில் திரும்பி வருகிறார். பிறகு நானே அங்கு செல்கிறேன் என்று சொல்கிறேன், போலீஸ் என்னை அங்கு செல்லுவதற்கு அனுமதிக்கவில்லை.
தடை.
இதை சொன்ன உடனே பேட்டி எடுப்பவர் இதை வந்து ஃபெயிலியர் ஆஃப் பவர்னு சொல்லலாமா? அதாவது நீங்கள் நெருப்போடு விளையாடினீர்கள், அது உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி சென்று விட்டது என்று கருதலாமா அப்படின்னு கேட்டா அத்வானி அதற்கு பதில் சொல்கிறார், நிச்சயமாக அது ஒரு ஃபெயிலியர் தான், தோல்விதான், அதை நான் மறுக்கவே இல்லை. ஆர்எஸ்எஸ்ஏ அன்றைக்கு சொன்னது, சம்பவம் நடந்தவுடன் சொன்னது என்று அத்வானி அட்மிட் பண்ணக்கூடிய விஷயங்கள். நாங்களும் கண்டிக்கிறோம் இந்த பாப்ரி மசூதி இடிப்பு என்ற நிகழ்வை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று ஆர்எஸ்எஸ் அன்றைக்கு ராஜுபையா நினைக்கிறேன் அவர் சொல்கிறார். இது சங் பரிவாருடைய நெறிமுறைகளுக்கு, ஈத்தோஸ் ஆஃப் சங் பரிவாருக்கு எதிராக இருக்கிறது.
ம்
அதைவிட முக்கியம், இது எங்களுடைய நோக்கத்தை சிதைத்து விட்டது.
ம்
பாப்ரி மசூதி இடிப்பு என்பதற்கு முழுமையான கண்டனங்கள், அது ஒரு தோல்வி, நெருப்புடன் விளையாடி அது எங்களுடைய கைகளை விட்டு, கட்டுப்பாட்டை விட்டு மிகப்பெரிய தீயாக மாறிவிட்டது. ஆர்எஸ்எஸும் இந்த மூன்று சமாச்சாரங்கள், இந்த மூன்று விஷயங்களை சொல்லுகிறது. இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார் அன்றைக்கு இருந்த அத்வானி. இதற்கெல்லாம் சூத்திரதாரியாக கருதப்பட்ட அத்வானி பாஜகவுடைய
அதாவது அந்த பாபர் மசூதிக்கு எதிரான ஒரு மதவெறியை, அது இடிக்கப்பட வேண்டிய இடம், அந்த இடத்துல வந்து ராமர் பிறந்திருக்காரு, அதன் மீது வந்து ஒரு மசூதி கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்தியா முழுவதும் பயணம் செய்து ஒரு மத ரத யாத்திரை செய்து மதவெறியை தூண்டிவிட்ட ஒரு நபர் அப்படி சொல்லியிருக்கார்.
ரத யாத்திரை இந்த டோன்ல சொல்றார்.
பாஜகவுடைய அன்றைய பொதுவெளி முகம் என்பது இதுதான். உள்ளுக்குள்ள இன்னும் கோரமாக அன்றைக்கும் இருந்திருக்கும், அதுல நமக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லைன்னு வைங்க.
ஆமாம்,
ஆனால் உள்முகம் என்பது காந்தி கொலை அதற்கு முன்பு வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் ஒன்றாகவே இருந்தாலும் பொதுவெளியில் அவர்கள் காட்டிய முகம் என்பது இதுதான். இன்றைக்கு கோர முகத்தோடே வெளியில் தைரியமாக உலவக்கூடிய காலம் வந்திருக்கிறது என்றால் அதுதான் modi ஷா காலத்து பாஜகவுக்கும் பழைய பாஜகவுக்குமான வேறுபாடு.
வேறுபாடு.
இதற்கு ஒட்டுமொத்த ஜனநாயகம் தோற்றுவிட்டதுதான் காரணம். ஏன்னா லெஜிஸ்லேட்டர் சீரழிந்து விட்டது. ஜனநாயகத்துக்கு நான்கு தூண்கள்னா லெஜிஸ்லேட்டர்ல பெரும்பான்மை அவர்களிடம் இருக்கிறது, மீதி இருப்பது எதிர்கட்சிகளுக்கு. இந்த எதிர்கட்சி லெஜிஸ்லேட்டர்லேயே முழுமையான பவர் இல்லாத, பாதி கூட இல்லாத சிறுபான்மையாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி, எக்ஸிகியூட்டிவ் முழுக்க சங்கிகளாக இருக்கக்கூடிய, நீதித்துறை முழுக்க முழுக்க பாஜகவுடைய கையாட்களாக இருக்கக்கூடிய காலத்தில், ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக modi அடிமைகளாக உலவிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் மூணே முக்கால் தூண் வந்து கரையான் பிடிச்சி கிடக்குது.
ம்
மீதி இருக்கக்கூடிய கால்வாசி இருக்கக்கூடிய லெஜிஸ்லேட்டர்கள் இவர்களை எதிர்த்து எப்படி போராடுவது?
ம்
இந்த போட்டியில் வெல்ல முடியுமா? இந்த பிரசாந்த் கிஷோர் கூட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல ஒன்று சொன்னார், BJP யை நீங்க ஜெயிக்கணும்னா BJP கிட்ட இருக்கக்கூடிய பவர் நேரடியாக அதற்கு சமமாகவோ அதை விட அதிகமாகவோ இருந்தாதான் உங்ககிட்ட ஒரு நேரடியான போட்டிக்கே வெற்றி இல்லை, நியாயமான போட்டிக்கே வாய்ப்பு ஏற்படும்.
வாய்ப்பு
மீடியா உங்ககிட்ட இல்லை, அவங்கிட்ட இருக்க பணம் உங்ககிட்ட இல்லை, அவங்கிட்ட இருக்க அதிகாரம் உங்ககிட்ட இல்லை, இது எதுவுமே இல்லைன்னா உங்களால நேரடிவே செட் பண்ண முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபதுல சொன்னார்.
அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களோட ஜெயிக்க முடியும்னு நீங்க கனவு காண்றீங்கன்னு ஒரு தடவை கேட்டிருப்பான். இது ஒரு விதத்துல உண்மைதான். லெஜிஸ்லேட்டர்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையற்ற எதிர்க்கட்சிகள் இந்த மூன்றே முக்கால் தூணை எதிர்த்து போட்டியிடுவது என்பது அதுதான் தொடர்ச்சியா இவர்கள் மூன்று முறை வெற்றி பெறுவதற்கான காரணமா மாறுது.
காரணம்
இதே வந்து திமுகவுக்கு இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒப்பிட்டு பாருங்களேன். இங்க திமுகவுக்கு கூட்டணி கட்சிகளிடமிருந்தே கொள்கை சார்ந்த முரண்கள்லாம் உண்டு, எதிர்ப்புகள்லாம் உண்டு. ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எதிர்த்து கருத்து தெரிவிக்கிறார்கள், நெருக்கடி கொடுக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொன்று, அதிகாரிகள் வர்க்கத்தை திமுக சட்டத்தை மீறியெல்லாம் செயல்பட வைக்கவே முடியாது. அவர்களுடைய ஒரிஜினல் பாசுகள்லாம் டெல்லியில் இருப்பவர்கள், அது வாய்ப்பே கிடையாது.
வேற. ஆமாம்,
நீதித்துறை திமுகவை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற நாளுக்கு நாள் செய்திகள்ல நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம்
ஊடகங்கள் முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு, பாஜக ஆதரவு நிலையில தான் செயல்பட்டு வருது. இதை கவுண்டர் செய்வதற்காக சமீபத்தில் திமுக கண்டறிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக மீடியாவின் பாஜக ஆதரவு தன்மைக்கு எதிரான கவுண்டர் நேரேட்டிவ்க்கு அது யூடியூபையும் சமூக வலைதளங்களை மட்டும், வேற வழியே கிடையாது அவங்களுக்கு.
வேற வழியே இல்லை. ஆமாம்,
இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. அதிலேயும் கூட ஒப்பீனியன் மேக்கர்கள் அளவில் தான் திமுக திராவிட இயக்க ஆதரவு வலுவா இருக்கே தவிர கீழே செல்ல செல்ல திமுக எதிர்ப்பு கணிசமான அளவுல வந்து மீடியாவிலையும் சுத்திட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த இரண்டையும் ஒன்று பேசக்கூடிய வாய்கள் புரட்சிகர பாவனையில இங்கேயும் உலாத்திட்டு இருக்கு. ஆனால் பாஜக மேலே அனுபவிக்கக்கூடிய சொகுசு என்பது சர்வாதிகார சொகுசு, மன்னராட்சி காலத்துடைய சொகுசு.
ம்
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த கோவன்கிற பாடகர், மாக்காயிக்காவுடைய பாடகர், அவர் ஒரு மேடையில் நடிகர் விஜயை கிண்டல் அடிச்சு விட்டாராம். நீங்க கோவனுடைய பேச்சில் ஆபாசம் இருக்கிறதான்னா அதுல எதுவும் பேச்சில் ஆபாசம் இல்லை, அது பர்சனல் அட்டாக், அது தவிர்க்கப்பட்டிருக்கலாமான்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம், அது பர்சனல் அட்டாக் தான், அது தவிர்த்திருக்க வேண்டும்ங்கிறது உங்களுடைய என்னுடைய கருத்தாக இருக்கலாம், அது நீங்க அவர்கிட்ட சொல்லலாம். ஆனா கோவனை எள்ளி நகையாடக்கூடிய ஆட்கள் யாரெல்லாம்னு பாருங்களேன். பார்ப்பனர்கள், சாதி வெறியர்கள், பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவன்லாம் வந்து கோவனை எள்ளி நகையாடு, இவன்லாம் புரட்சியான் அப்படின்னு ஜஸ்ட் லைக் that ஒருத்தனை கேன்சல் பண்ணி அவனை இழிவுபடுத்திட்டு சுத்திட்டு இருக்காங்க.
ம்
நீங்க கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் பண்ணிட்டு இருந்த பயலுக்காகவெல்லாம் அண்ணன்டா அப்படிடா இப்படிடான்னு முஷ்டி முறுக்கக்கூடிய ஆட்கள் யாருமே கோவனை அப்படி பார்ப்பதில்லை.
ஆமாம்.
அவன் ஒடுக்கப்பட்ட பின்னணியிலிருந்து ஒருத்தன் இருக்கக்கூடிய ஒரு மேடை பாடகன், தெருப்பாடகன், அவன் ஒன்று பேசியிருக்கான்னா பேசுனதுல சரி தப்புன்னு சொல்ல, அது என்ன அவனை கேன்சல் பண்றது, அவனை இழிவுபடுத்துறது அப்படின்னு இங்கே யாருமே கேட்பதில்லை. அப்போ இதற்கான காரணம் என்ன? இன்னொன்று, கோவனை மிக எளிமையா வேட்டை நாய்கள் வேட்டையாடட்டும்னு விட்டுட்டு நாங்கள் திரும்பிக்குவோம், நாங்களும் சேர்ந்து வேணா ரெண்டு கல் எடுத்து கல் பொறுக்கி கொடுப்போம், நீங்கள் அடிங்கன்னு சொல்லுவீங்கன்னா அது என்ன மாதிரியான?
ம் ம்
நீங்கள் கோவனுடைய பேச்சையா
ஓ, உங்களுடைய புரட்சிகரம் பள்ளியில் இருக்கிறதுன்னு தான் சொல்ல முடியும். தேவைக்கு அதான் அதான்
ஜெயலலிதா தூக்கி உள்ள வச்சதுங்க, ஜெயலலிதா தூக்கி உள்ள வச்சது இல்ல, அன்னைக்கு பேசின வாய்களில் பாதியாவது இன்னைக்கு பேசியிருக்கான்னு பாருங்க.
பேசணுமில்ல.
ஏன் இவர்களுக்கு கோவன் போன்றவர்கள் தேவையற்றவர்களாகிறார்கள்? இத்தனைக்கு அவர் வந்து திமுக காரர் கிடையாது, திராவிட இயக்க அனுதாபி கூட கிடையாது, அவர் மார்க்சிய பின்னணியில் இருக்கக்கூடிய மாகாயிகாவுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து ஆனாலும் இவர் கைகழுவப்படுகிறார் என்றால் அதற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான், இவர்களுடைய திமுக எதிர்ப்புக்கு கோவன் பயன்படுவதில்லை.
ம் பயன்படுது. அதான்
இன்றைக்கு திமுகவை திட்டுவது என்பது தேவையில்லைங்கிற ஒரு அரசியல் நிலைப்பாட்டை கூட கோவன் எடுக்கக்கூடாது. எடுத்தா நாங்க வந்து உன்னை அடிக்க விட்டுருவோம்.
இல்லைங்க, கோவன் போய் கலைஞரை பார்த்தாரு. கலைஞர் வந்து கோவனை பார்க்கணும்னு விரும்பினார். கோபாலபுரத்துக்கு வர சொல்லி பார்த்தாரு. அது அன்றைக்கும் சமூக வலைதளங்களில் கோவனை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி எழுதுனாங்க. எப்படி நீங்கள் கலைஞரை பார்க்கலாம்? கலைஞர் ஏதோ வந்து ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி போல போலவும், அல்லது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு முதலாளித்துவ ஒரு நாட்டினுடைய அதிபர் போலவும் அவரை போய் ஒரு இடதுசாரி தலைவர் பார்த்தது மாதிரியும் அன்றைக்கும் கோ கோவனுக்கு எதிராக வந்து இதே மாதிரி தான் எழுதுனாங்க.
கோவன் இன்றைக்கு திமுக எதிர்ப்புக்கு பயன்படுவதில்லை என்றால் கோவனை பலி கொடுத்து பலி கொடுப்பது திமுக எதிர்ப்புக்கு பயன்படுகிறது.
ம் ம்
யாரெல்லாம் கோவனை திட்டுகிறார்களோ அவங்கெல்லாம் வந்து திமுக எதிர்ப்பில் சமரசம் இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்கள் நமக்கு யூஸ் ஆகுறாங்கன்னு ஒன்று, அதுக்கு இதை கோவனை பலி கொடுத்துருவோம், இதுதான் இங்க இருக்கக்கூடிய சூழல்.
பலி கொடுப்போம்.
இன்றைக்கு திமுகவை வீழ்த்தி பாஜகவை கொண்டு வர இங்கே இருக்கக்கூடிய வெளியும் வாய்ப்புகளும் பாஜகவை ஒன்றியத்தில் வீழ்த்த இருக்கிறதா?
ம்
கிடையவே கிடையாது. இந்த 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 தேர்தல் இல்லைனாலும் அடுத்த தேர்தலில் இதே முழு வீச்சில் நீங்க வந்து ஊடக பிரார்த்தல் பண்ணியாவது திமுகவை ஒரு முறை கூப்புல உட்கார வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அதற்கான வாய்ப்பு இங்க இருக்குன்னு தான் சொல்லலாம்.
ஆனால் ஒன்றியத்துக்கு இது எதிர்க்கா பாஜகவை வீழ்த்துவதற்கு உங்களுடைய சக்தி என்னைக்காவது செலவு பண்ணியிருக்கீங்களா? அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது.
இவ்வளவு நுணுக்கமாக உங்களுடைய அரசியலை பார்த்துருக்கீங்களா? நூல் பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லி பேசியிருக்கீங்களா?
உண்மையிலேயே மதவாத சக்திகள் இந்தியாவை சூறையாடுவதை தடுக்க வேண்டும் என்று உளமாற ஒருத்தன் விரும்புறான்னா, அப்படி விரும்புவது உண்மைன்னா, நாம் எப்பேற்பட்ட கொடுங்காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோங்கிறதுக்கு இது மாதிரியான சம்பவங்கள் தான் சாட்சி.
சாட்சி.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.